வணக்கம். வடகிழக்கில் தேர்தல் களம் சூடுபிடித்துக் கொண்டு வருகின்ற நிலையில் சிங்கள வேட்பாளர்கள் எமது தமிழ் பொது வேட்பாளரை விமர்சிப்பதோ தாக்குவதோ இல்லை. எனினும் எமது கட்சியில் சில தலைவர்கள் எதிரான கருத்துக்களை கூறி எமது மக்களை திசை திருப்பி வருகின்றனர் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டு நடராசா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் மக்களின் கருத்துக்களை அறியும் கலந்துரையாடல் ஒன்று செட்டிப்பாளையத்தில் உள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தற்போதைய காலகட்டத்தில் தமிழ் பொது வேட்பாளர் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. இந்நிலையில் எமது பொது வேட்பாளரை தலைவர்கள் நேரடியாக சென்று சந்திக்கின்ற அளவில் அது வெற்றி அளித்திருக்கின்றது. இதேவேளை எமது கட்சி உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி என்ற போர்வையில் பெருந்தொகையான ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் தேசிய தலைப்பிலே ஒரு வேட்பாளராக களமிறங்கியுள்ள நபருக்கு வாக்களிப்பதன் மூலம் பிரிந்து நிற்கின்ற தமிழ் மக்களை தமிழ் தேசிய பரப்புக்குள் கொண்டு வர முடியும் என அவர் இதன்போது தெரிவித்தார்.
எமது வடகிழக்கிலே பொது வேட்பாளர் விடயம் மிகவும் சூடுபிடித்த நிலையில் இருக்கின்றது. அதற்கான காரணம், உண்மையிலே சிங்கள பேரினவாத வேட்பாளர்கள் எமது பொது வேட்பாளரை தாக்குவதாகவோ அவரை பற்றி கூறுவதாகவோ இல்லை. இருந்தாலும் எமது தமிழரசு கட்சியில் இருக்கின்ற சில தலைவர்கள் எமது பொது வேட்பாளருக்கு எதிரான பல கருத்துக்களை பொது வழியில் கூறி எமது மக்களை திசை திருப்புகின்ற பாணியில் அவர்கள் கருத்துக்கள் அமைக்கப்படுகின்றது. இருந்தாலும் எமது மக்கள் இன்று நாங்கள் இந்த நடந்த கூட்டம் கூட எமது மக்கள் தங்களை மனதில் பிடித்த அதிருப்தியை எங்களிடம் கேட்டு தெளிவு வருவதன் நோக்கமாக இங்கு ஒரு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்தார்கள். அதன் நிமித்தம் அவர்களின் கருத்துக்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தபோது உண்மையிலே நிச்சயமாக எங்களது காலகட்டத்தில் பொது தமிழ் வேட்பாளர் என்பது நிச்சயமாக தேவைப்பட்ட ஒரு விடயம். அது தற்பொழுது எங்களுக்கு முதலாவது வெற்றி கிடைத்தது, அவர்களின் கண்ணை திறந்திருக்கின்றது. அது மட்டுமில்லை, உங்களுக்கு தெரியும், பொது வேட்பாளர் போட்ட பிற்பாடு எமது சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் எமது தலைவர்களை வீடு தேடி சந்திக்கின்ற அளவுக்கு அது வெற்றி அளித்திருக்கின்றது. அதைவிட எமது தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி என்ற போர்வையில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகளை கூட வழங்கியிருக்கின்றது. இது உண்மை அவர்கள் கேட்டு பெற்றது என்று நான் கூற முடியாது. உண்மையிலே தமிழ் வேட்பாளர் நியமிக்கப்பட்டது நிமித்தம் எமது தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற வரப்பிரசாதம் என்றால் நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இதற்கு முந்தின காலங்களில் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களுக்கு பண ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இருந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்று ஆரம்பித்த போது, அதுவும் தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட்ட போது உடனடியாக எமது அரசியல் பிரதிநிதிகளை கூப்பிட்டு அவர்களுக்கான அபிவிருத்திக்காக பணங்களை ஒதுக்கி தற்போதைய ஜனாதிபதி அவருக்காக வாக்குகளை திருப்புவதற்கான ஒரு செயற்திட்டத்தை மறைமுகமாக செயற்படுத்தியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு வகையில் நாங்கள் கணிக்கின்ற போது எங்கள் மக்களுக்கு ஒரு பொது வேட்பாளரின் ஊடாக கிடைக்கப்பெற்ற முதலாவது வெற்றியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். அடுத்ததாக இங்கு கூறப்படுகின்ற கருத்துக்கள், அதாவது எங்களோட வீத சாரத்தை நாங்கள் வாக்களிக்கும் வீதத்தை கூட்டுவதனால் தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற எதிர்காலத்தில் நன்மைகளவை, அதற்கான வியூகங்கள் என்ன என்பதை பற்றி கேட்கப்படுகின்றது. உண்மையிலே எமது வடக்கு கிழக்கிலே ஐம்பது வீதத்துக்கும் பெரும்பான்மையான மக்கள் எமது தமிழ் தேசிய பரப்பிலே பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற நபருக்கு வாக்களிப்பதன் மூலம் உண்மையிலே எமது தமிழ் மக்களை நாங்கள் பிரிந்து நிற்கின்ற தமிழ் தேசியம் என்ற போர்வையிலே பல பல கட்சிகளாக தங்கள் சுயநல அரசியலுக்காக பாராளுமன்றத்தில் ஆசனங்களை பெறுவதற்காக அவர்கள் புது புது கட்சிகளை எல்லாம் தெரிவி எமது மக்களை பிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேளையில் அதனை ஒரு மையப்படுத்தி எமது மக்கள் எல்லாம் ஒரே புள்ளியில் சந்தித்து எதிர்காலத்தில் நடக்கின்ற தேர்தல்களாக இருக்கட்டும், ஏனைய விடயங்களாக இருக்கட்டும், ஒருமித்த குரலில் நாங்கள் உரத்து கூறி எமது உரிமைகளை நீங்கள் குறி குறிப்பிட்டது போல ஜனாதிபதிகள் தருவதாக, சிங்கள அரசாங்கம் தருவதாக நாங்கள் நம்பவில்லை. கடந்த காலங்களில் ஏழு எட்டு தலைமுறையை ஜனாதிபதிகள் இருந்தும் கூட எமது மக்களுக்கான தீர்வு இற்றவரை பெறப்படவில்லை. அதேவேளை சர்வதேச புலம்பெயர்ந்த எமது இனம் என்னோடும் பலர் தொடர்பு கொண்டிருந்தார்கள். அவர்கள் உண்மையிலே இந்த விடயத்தை பற்றி மிகவும் பாராட்டி எமது தமிழ் மக்கள் அதிகளவான இந்த வாக்குகளை எமது பொது வேட்பாளருக்கு அளிப்பதன் ஊடாக தாங்கள் புலம்பெயர்ந்த தங்கள் நாடுகளில் உள்ள அரசுகளுடன் இது விடயமாக சில விடயங்களை தெளிவுபடுத்துவதற்கு இலகுபடுத்தப்படும் என்ற செய்தியை எங்களை வழங்கியிருக்கின்றார்கள். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் தனிநபர்கள், எமது கட்சியில் உள்ள தனிநபர்கள் சிலர் வெளிநாட்டு தூதரகங்களோடு தொடர்பு கொண்டு தாங்கள் என்ன பேசுகின்றார்கள், என்ன நடக்கின்ற என்ற விடயங்கள் வெளிச்சத்துக்கு வராமல் அண்மையில் கூட சீன தூதுவரை எமது வடக்கை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கிழக்கை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற தனித்து கட்சியின் முடிவும் இல்லாமல் தனித்து சந்தித்து என்ன கதைத்தார்கள், பேசினார்கள் என்ற விடயத்தை கூட மக்களுக்கு தெளிவுபடுத்தாமல் அவர்களின் போக்குகள் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்திய கை உயர் உயர்ஸ்தானியர் எமது மட்டக்களப்பு பிஎம் செய்திருந்தார். அவரை சந்திப்பதற்கும் அவருக்கு அளிக்கின்ற அந்த அபிவிருத்திக்கான நிதிகளை பெறுவதற்குமாக வடக்கிலே இருந்து திருவாளர் சும மக்களால் நிராகரிக்கப்பட்ட, ஏற்கனவே தமிழ் மக்களால் தமிழரசு கட்சி மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற சுமந்திரன் அவர்கள், அவர் அங்கிருந்து நியமித்து இங்கு ஒரு பிரதிநிதியை அதற்காக முதன்மைப்படுத்தியிருக்கின்றார்.
உண்மையிலே எமது மாவட்டத்திலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், புத்திஜீவிகள், படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் சிவில் சொசைட்டியில் கூட இருக்கின்றார்கள். அவ்வாறானவர்களை புறந்தள்ளிவிட்டு அங்கிருந்து அவர் ஓர்டர் பண்ணுகின்றார் இங்கு உள்ள ஒருவருக்கு, இவரை சந்தியுங்கள், இவரார அபிவிருத்திகளை பற்றி உங்களோடு கலந்து ஆலோசிப்பார் என்ற செய்தியை சொல்லி இங்கு அவர் வந்து சந்தித்துக் கொண்டு போயிருக்கின்றார். உண்மை இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயங்கள், எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள். ஏனென்றால் இங்கு ஒரு கட்டமைப்பு இல்லைன்றதுதான் இதுக்கான அடிப்படை காரணம். ஏனென்றால் அங்கு இருக்கின்ற ஒரு எம்பி ஒன்றை பேசுகின்றார், இங்கு இருக்கின்ற ஒரு எம்பி பேச. நான் அண்மையில் ஒரு செய்தி பார்த்தேன். பாராளுமன்ற சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார், பாராளுமன்ற சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றம் வருவதை விட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கை சந்திக்கின்ற நேரம் அதிகம் என்றதை அவர் வெளிப்படையாக கூறியிருந்தார். எங்களுக்கு தெரியாத ஒரு விடயம் என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விடயத்தை அவர் ப வெட்ட வெளியில் அறிவித்திருக்கின்றார். ஆக இவ்வாறு அவர்கள் அவங்களோடு தொடர்புகளை உள்ளார்ந்த தொடர்புகளை வைத்துக்கொண்டு எமது தமிழ் மக்களை ஒரு அவர்கள் உணர்வுகளை மழுங்கடிக்கின்ற செயற்பாட்டில் தான் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எமது மக்களின் நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்டது. என்ற எமது மக்களின் வாக்கு பலத்தால் தான் அவர்களும் கூட பாராளுமன்ற தெரிவானவர்கள். எனவே மக்கள் சக்தி அதை மாற்ற முடியாது. மக்கள் என்றும் தனிநபருக்கோ அல்லாட்டி தனி ஒரு ந எம்பிக்கோ வாக்களிக்கவில்லை. இந்த தேர்தல் ஒரு நபரை தெரிவு செய்த தேர்தல் அல்ல, ஒரு ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் தமிழ் தேசியத்தைச் சேர்ந்தவர்கள் வெல்ல மாட்டோம் என்ற ஒரு அடிப்படையில் எமது மக்களை ஒன்று திரட்டி எமது மக்களின் கூடிய வா வாக்குகளின் ஊடாக எமது மக்கள் இந்த சிங்கள தேசியத்தின் ஊடாக சேர்ந்து தமிழர் தாயகத்தில் நாங்கள் இந்த சிங்கள தேசியத்தின் ஊடாக எதுவித நன்மையும் பெற முடியாது என்ற அடிப்படையில், விரக்தியின் அடிப்படையில் தான் எமது மக்கள் இருக்கின்றார்கள் என்ற காரியத்தையும் உங்களுக்கு கூறிக்கொள்ள விளைகின்றேன்.
தமிழர் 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 தாயகத்தில்.